The best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்க உங்கள் A2Z market சேனல்லேருந்து ஒரு சூப்பரான வீடு பார்க்க வந்திருக்குங்க. இது மூணுமே நார்த் ஃபேஸிங்கில் கட்டின வீடு தான். ஒரு சூப்பரான நல்ல ஒரு கிராண்டியரான எலிவேஷன் தாங்க இருக்குது. இந்த மூணு வீட்டில் ஒரு வீடு புக் ஆயிடுச்சுங்க, மிச்சம் இந்த ரெண்டு வீடு இருக்குங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 65 லட்ச ரூபாங்க. ஸோ பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை ரிவ்யூ பண்ண கூப்பிட்டுருக்காங்க. இது வந்து கிறிஸ்டியன் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்லா சிமெண்ட் ரோட்லாம் போட்டு உங்களுக்கு வந்து ட்ரைனேஜ் கனெக்ஷனோட பக்காவாக இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. நல்ல மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 500 மீட்டர்ஸ் தாங்க. கிறிஸ்டியன் ஸ்கூல்லேருந்து ஒரு 700 மீட்டர்ஸில் வருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். நார்த் ஃபேஸிங்கில் நல்ல அழகாக நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு குவாலிட்டியான ஒரு மெட்டீரியலில் கட்டின வீடு தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே இந்த வீட்டை பற்றி எப்படி பார்ப்போம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறதுக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாராவது வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, உங்களோட சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். நல்ல ஒரு கிராண்டியரான ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. எலிவேஷனும் நல்ல ஒரு கிராண்டியராகவே இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெட்டல் கேட்டு தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ரேம்ப் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கார் பார்க்கிங் ஏற்றி நிறுத்தலாம், அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரேம்ப் தாங்க. நிறைய இடத்துல வந்து பார்த்துருப்பீங்க காரே ஏற்ற முடியாது இந்த பார்க்கிங்கில். பட் ஆனால் இந்த இடத்துல அது மாதிரி கிடையாதுங்க. ஸோ இன்டீரியர் வேணாலும் பில்டர் தரப்புலேருந்து பண்ணி தருவாங்க, அதுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணுவாங்க. செட் பேக்குங்க நிறைய இடத்துல வந்து வீடு பார்த்தீங்கன்னா ஒட்டி ஒட்டி இருக்கும். இது நல்லா செட் பேக் கொடுத்துருக்காங்க. நேராக போயிட்டு லெஃப்ட்டில் கூட பேக் சைடில் வரலாம். மேலே வந்து ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஸ்பாட் லைட் போட்டு கொடுத்துருவாங்க. ஒரு வீடு வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் இருக்குங்க. ஸோ அதனால் உங்களுக்கு வந்து வந்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து செப்டி டேங்க்கு. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ்க்கு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட சைஸ் பாருங்கள். கார் பார்க்கிங்கோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 11க்கு 17ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் இருக்குங்க. மெயின் டோர் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு மெயின் டோர் போடல. மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவே ஸ்ட்ராங்கான MS ராடில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு கேட்டு தாங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ கேட்டை திறந்தோடனே உள்ள என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸில் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹால் வந்து பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ஹாலில் விண்டோவும் நல்ல ஒரு ஹாலும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே இருக்குது. ஒரு 12க்கு ஒரு 14 15 சைஸில் இருக்குது. மேலே ஸ்பாட் லைட்டு ஒரு ஃப்ளோரல் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கிறதுனால உங்களுக்கு வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு வாஷ் பேஷனும் பண்ணி கொடுத்துருவாங்க. அதுவுமே நல்ல ஒரு பக்காவான ஒரு ஐடியாவாக இருக்குது. இது வந்து கிச்சனு. கிச்சன் வந்து வாயு மூலையில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸும் வந்து நல்ல ஒரு டீசெண்டான டைல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குது. கவுண்டர் டேபிள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே கிரானைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் மறுபடியும் ஹாலோட வியூ பார்க்குறீங்க, எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்கள். கலர்லாம் இந்த இடத்துல வீடை புக் பண்ணும்போது கலர்லாம் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாம். இந்த டோரு அதுவும் நீங்களே சூஸ் பண்ணிக்கலாங்க. அதுக்கும் வந்து ஆப்ஷன் தந்துடுவாங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து 10க்கு 11 சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து ப்ரொவிஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கு. இது ஒரு அட்டாச்சு டாய்லெட்டுங்க.
டைல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் டைல்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான் பார்த்தோம். வாங்க இன்னொரு பெட்ரூமும் போய் பார்த்துருவோம். இது சின்ன ஒரு லாபி மாதிரி ஒரு ஏரியாங்க. மேலே வந்து இன்வெர்ட்டருக்கு இங்கே ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுவுமே நல்லாயிருக்கு. இந்த பெட்ரூமில் ரெண்டு விண்டோ வச்சு நல்ல ஒரு பெரிய பெட்ரூம் தாங்க இது. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 11க்கு 16ன்ற சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது பாருங்க. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட்லேயே தராங்க. ஏன்னா ஒரு 950 ஸ்கொயர் ஃபீட் இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 75-80 லேக்ஸ் போகிற இடத்துல இவங்க வெறும் 65 லேக்ஸ் தாங்க கோட் பண்ணுறாங்க. ஸோ வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேல்யூ ஃபார் மணி தான். அதனால் உடனே வந்து புக் பண்ணிங்க. இந்த டைல்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷனுக்காக வென்டிலேட்டரும் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம் தாங்க. ஏன் இந்த பில்டர் வந்து இந்த ரேட்டில் கொஞ்சம் கம்மியாகவே கொடுக்குறாரு அப்படின்னா, இவர் அடுத்த ப்ராஜெக்ட் ஒன்று ஆரம்பிச்சிட்டாரு. அந்த ப்ராஜெக்ட் கொஞ்சம் ஃபண்டு தேவைப்படுது. அதனால இது கொஞ்சம் கம்மியான ரேட்லேயே கூட கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இந்த ரேட்டும் ரீசனபிள் ரேட் தான். நீங்கள் நம்ம சேனலில் போய் செக் பண்ணி பார்க்கலாம். 65க்கு 950 ஸ்கொயர் ஃபீட்டில் எங்கேயுமே கிடையாதுங்க. அதனால் இன்னும் ஏன் தங்குறீங்க? உடனே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பர் கால் பண்ணிவிட்டு உங்கள் கனவு இல்லத்தை சீக்கிரம் வந்து புக் பண்ணிக்கங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் கனவு இல்லம் சீக்கிரமாக அமைய என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். Thank you friends. இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். தான் bye from Anbu Bharathi. Tata, see you, bye.